வணக்கம், இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே? எல்லா புகழும் இறைவனுக்கே. ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா, ஓம் சுவாமியே சரணமையப்பா.
சாமி, இப்போ வந்து மொத மொத மாலை போட போகிறவங்க ஒரு கன்னிசாமி வந்து என்னென்ன ஃபாலோ பண்ணணும், இப்போ மாலை போடுறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும், மாலை போட்டதுக்கு அப்புறம் என்ன ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத வந்து கிளியராக சொல்லுங்கள் சாமி.
சாமி சரணம். முதல் முதல்ல ஐயனை தேடி போகிறவங்களுக்கு பேர் கன்னிசாமி. கன்னிசாமிங்கிறவங்க என்ன செய்யணும்னா, ஐயப்பனுக்கு ஐயப்பனை எப்படி பார்க்கணும், ஐயப்பனுக்கு என்னென்ன விரத முறைகள் இருக்கணும், அவங்க வீட்டில் இருக்க பெரியவங்களோ இல்லை கோயிலில் இருக்க குருசாமியோ இல்லை நல்லா ரொம்ப வருஷம் போனவங்கள்ட்ட நல்லபடியாக தெளிவாக கேட்டுக்கிட்டு அவங்களோட அந்த விரதங்கள், கொள்கை, கோட்பாடு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். முக்கியமாக கன்னிசாமியை வந்து வீட்லேயோ இல்லை கோயிலையோ ஒரு கன்னி பூஜை போடணும். கன்னிசாமி வந்து முதன் முறையாக ஐயப்பனை பார்க்க போகிற போ போகிற போகிறவங்க, அதனால் வந்து அவங்களுக்கு சில நெறிமுறைகள், விரதங்கள், விரத முறைகள் அதெல்லாம் தெரியாது. தகுந்த ஆலோசனையோட அவங்க வந்து ஒரு நல்ல குருசாமிகிட்ட வந்து என்ன பண்ணணும் எது பண்ணணும் கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்தாப்புல நல்லபடியாக அவங்க விதிகள்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணாங்கன்னா அவங்க வந்து ஐயப்பனோட அருளை பெறலாம்.
ம்.
கன்னிசாமி வந்து முதன்மை. எல்லா ஐயப்ப சாமி குரூப்பு போகிற இடத்துலையுமே ஒரு கன்னிசாமி கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா ஐயப்பனை வந்து உலகத்தில் வந்து பார்க்க பார்க்காத ஆள் கிடையாது, பார்க்க போகிற ஆளும் கிடையாது. அவர் வந்து அவ்வளோ நல்லது செய்கிறார், எல்லாருக்குமே அருள் பாவிக்கிறாரு. கண்டிப்பாக வந்து விரத முறைகள், கொள்கை, கோட்பாடு அதை கரெக்டாக வந்து நம்ம விரதம் இருந்து ஐயப்பனை பார்த்தோம்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் நம்ம பதினெட்டு படி ஏறி போகிறதுக்குள்ள நமக்கு அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். கன்னிசாமி எல்லாருக்கும் முதன்மையானவங்க. கன்னிசாமி தான் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். எல்லாருமே கரெக்டாக இருக்கணும். பட் கன்னிசாமிக்கு கொஞ்சம் சிறப்பு, கொஞ்சம் அதிக முக்கியத்துவம்.
சரிங்க சாமி. இப்போ மொதல் மாலை போட போகிறாங்க இல்லையா, அப்போ எந்த மாதிரியான மாலைகள் வந்து அவங்க சூஸ் பண்ணணும்?
ம் ஐயப்ப பக்தர்கள் மாலை அணி வருஷ வருஷம் கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போட்டுருவாங்க. அப்படி சப்போஸ் கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போடலைன்னா, சில சந்தர்ப்ப சூழ்நிலையினால போடலைன்னா கார்த்திகை பத்தொம்போதாம் தேதிக்குள்ளே போட்டுடணும். கார்த்திகை ஒன்றாம் தேதி மாலை போடுறதுக்கு நேரங்காலம் நட்சத்திரம் எது நல்ல நேரம் பார்க்க தேவையில்லை. பட்டு ஒன்றாம் தேதிக்கு அப்புறம் போடுறவங்க அவங்களுக்கு சந்தாஷ்டம் இருக்கா, அஷ்டமி, தசமி, அதை நல்ல நாள், கரி நாள், நல்ல நேரங்களில் பார்த்துட்டு மாலை போடுறது சிறப்பு. ஐயப்ப பக்தர்கள் என்ன செய்யணும்னா ஐம்பத்தி நாலு ருத்ராட்ச மாலை, நூற்றி எட்டு துளசி மாலை போடலாம்.
சரி.
அதை வந்து அவங்க கடைகளில் வாங்கி போடலாம். சில பேர் வந்து வருஷம் வருஷம் புது மாலை புதுசாக வாங்கி போடுவாங்க. சில பேர் இருக்கிறதே போடுவாங்க, டேமேஜ் ஆனால் புதுசு வாங்கிக்குவாங்க. அதே மாதிரி சில பேர் வெளியில் செஞ்சு போடுவாங்க. வெளியில் செஞ்சு போட்டால் இன்னும் நல்லது, நம்ம காலங்காலத்துக்கு வச்சுக்கலாம்.
மாலை போட்டிருக்க டயத்தில் சப்போஸ் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைலாம் அந்த மாலை வந்து பிஞ்சிருச்சு, இல்லை அந்த அந்த பின் எடுத்துக்கிச்சு, இல்லை வேறு ஏதாவது இதாகிடுச்சுன்னா அது ஒன்றும் அவசரமாக நீங்கள் நினைக்க வேணாம். நீங்கள் சரி செய்து போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேற மா சரி செய்ய முடியலன்னா நீங்கள் வந்து குருசாமிகிட்ட அடுத்த நாளே போயிட்டு ஐயப்பன் கோயிலில் நீங்கள் திரும்ப அந்த மாலையை போட்டுக்கலாம். இதனால எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த தடைகள் தடங்களும் இல்லை, எந்த மனக்குழப்பமும் நீங்கள் யாரும் அடைய வேண்டாம். இது நல்லது தான், அது பிரச்சனை இல்லை. இது எல்லாருக்கும் நடக்கிறது தான். நம்ம வேணும்னு பிக்க போகிறதில்ல, அது நம்ம பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
சரிங்க சாமி. இப்போ மாலை போடுறவங்க வந்து சில பழக்கங்கள்லாம் விட்டுறணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல சாமி, என்ன மாதிரியான பழக்கங்களோட வந்து விடணும், எதுக்காக நம்ம அதை வந்து பின்பற்றணும்?
சுவாமி சரணம். மாலை போடுறவங்க முதல்ல உடல் அள உடல் அளவுலையும் மனதளவுலையும் சுத்தமாக இருக்கணும். அவங்க அதுக்கு தயாராகிக்கணும். முக்கியமாக மது, மாது, சூது அது மூணும் கூடாது. ஏன்னா வந்து ஐயப்பன் வந்து நித்திய பிரம்மச்சாரியாக இருக்கிறவர். அவருக்கு வந்து சில இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது. இந்த மாதிரி மாலை மாலை போட்டுட்டு சி புகை பிடிக்கிறது, மாலை போட்டுட்டு வந்து சாராயம் சாப்பிட்றது, லேடிஸ் விஷயங்கள் அதெல்லாம் வந்து ஐயப்பனுக்கு சுத்த உகந்தது கிடையாது. அது வந்து ஐயப்பன்மார்கள், ஐயப்ப பக்தர்கள் யாரும் அதை செய்கிறதில்ல. புதுசாக மாலை போடுறவங்களும் இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கணும். முக்கியமாக ஐயப்பனுக்கு வந்து நித்திய பிரம்மச்சாரி விரதமாக இருக்கணும். நம்ம வீட்டிலேயோ இல்லை அக்கா தங்கச்சி அம்மாவாக இருந்தால் கூட நம்மகிட்ட வந்து ஒரு டிஸ்டன்ஸ் விட்டு தான் பேசணும். அவங்க அப்படி தான் சொல்லியிருக்காங்க. அதான் ஐதீகமும் கூட. ஏன்னா எங்கள் தாத்தாலாம் வந்து கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு மேலே மலைக்கு போயிட்டார். அவர்லாம் பெரிய குருசாமி. சாமி சரணம்.
சரிங்க சாமி. இப்போ வந்து மலைக்கு போகிறதுக்கு எப்படி தயாராகணும்?
அதான் முன்னாடி சொன்ன மாதிரி கார்த்திகை ஒன்றாந்தேதி ஐயப்ப பக்தர்கள் அனைவரும் மலைக்கு போகிறவங்க மாலை போட்டுட்டு வீடை வீ வீடை வந்து மலைக்கு போகிறதுக்கு மூணு மூணு நாளைக்கு முன்னாடி நல்லா சுத்தம் பண்ணி தரையெல்லாம் நல்லா மொழுகிட்டு க மாமிசம் போன்றவற்றெல்லாம் எதுவும் எடுக்காமல் மூணு நாளைக்கு முன்னாடி நல்லா சுத்தம் பண்ணி அவங்களுக்கு கார்த்திகை ஒன்றாந்தேதிக்கு முன்னாடி முந்தின நாளோ அவங்களோட உடுத்துகிற உடையெல்லாம் வந்து அலசி போட்டுட்டு காய காய போட்டு நல்லா எடுத்து வச்சிருக்கணும், சுத்தமாக வச்சுருக்கணும். கார்த்திகை ஒன்றாந்தேதி அவங்க மாலை மாலை போடலாம். மாலை மாலை போட்டுட்டு விரத முறைகளை இது பண்ணிக்கணும். சுத்த சைவ சாப்பாடு சாப்பிடணும். நான் வந்து காலையில் எப்பயுமே விரதம் இருந்துருவேன். அது நான் வருஷம் வருஷம் ஐயப்பன் கோயிலுக்கு போகிறனால விரதம் இருந்துருவேன். நான் வந்து ரெண்டு வேளை தான் சாப்பிடுவேன். அது அது வந்து அவங்கவுங்களோட இஷ்டம். ஆனால் வந்து மூணு வேளையும் சாப்பிட்டுக்கலாம். சுத்த சைவ உணவே சாப்பிடணும். அசைவ உணத்தை தவிர்த்துடணும். மற்ற விரத முறைகள் ஃபாலோ பண்ணிக்கணும்.
சரிங்க சாமி. இப்போ மலைக்கு போகிறவங்க வந்து குருசாமி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, எப்படி வந்து நம்ம அந்த குருசாமியை தேர்ந்தெடுக்கிறது? இன்னொன்று வந்து எதனால் குருசாமி வந்து ரொம்ப முக்கியம்?
குருசாமி குருசாமிங்கிறவர் ஒரு குரு. குருசாமிங்கிறவர் வந்து நம்ம வந்து நல்ல வேத நெறிமுறைகள் சொல்லி கொடுத்து விரத காலங்கள் என்ன செய்யணும் அதெல்லாம் நம்ம சொல்லித்தரது தான் குருசாமி. குரு குருங்கிறது முதன்மையானவர். ஏன்னா அவரை பின்பற்றி தான் நம்ம போக போகிறோம். அவர் தான் நம்ம வந்து சபரிமலைக்கு சின்ன பாதையும் பெரிய பாதையும் அதில் வழிநடத்தி கூட்டிகிட்டு போக போகிறாரு. இருமுடி கட்டுறதுலேருந்து நம்மளை வந்து ஐயப்பன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணி திரும்ப நம்ம வர வரைக்கும் அவர் தான் நம்மளை வழிநடத்தி கொண்டு போக போகிறாரு. குருசாமி யாருன்னா ஐயப்பன் மட்டும்தான். இந்த உலகத்திலேயே இந்த எல்லாருக்குமே வந்து ஒரே ஒரு குருசாமி, அது ஐயப்பன் மட்டும்தான். ஏன்னா குருசாமிங்கிற இது எப்படின்னா, முதல் தடவை மாலை போடுறது வந்து கன்னிசாமி மாதிரி பதினெட்டாவது வருஷம் குருசாமி. பதினெட்டாவது வருஷம் போகும்போது ஒரு தென்னம்பிள்ளை கொண்டு போய் எல்லாரும் வந்து தரிசனம் செய்வாங்க ஐயப்பனை. அதே மாதிரி மூணு தடவை இப்போ வந்து மொத வாட்டி வந்து குரு கன்னிசாமி, ரெண்டாவது வந்து இன்னொரு சாமி, மூணாவது மணிகண்ட சாமி. அதே மாதிரி பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு ஒரு சாமி பேர் இருக்கு. எட்டு பதினெட்டு இரநூத்தம்பத்தாறு. இரநூத்தம்பத்தாறு வருஷம் யாரும் உயிரோடு இருக்க போகிறது இல்லை. அப்போ உண்மையான குருசாமி ஐயப்பன் மட்டும்தான். நம்ம எல்லாருக்குமே ஒரே ஒரு குருசாமி, அது ஐயப்பன் மட்டும்தான். பதினெட்டு வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் குருசாமின்னு சொல்றது வந்து சொல்லிக்கலாம். பட் ஆனால் அது முழுமை முழு முழுமையடையாத ஒரு குருசாமியான ஒரு அர்த்தம். பதினெட்டு முடிஞ்சதுக்கப்புறம் திரும்ப கன்னிசாமி பத்தொன்பது வருஷத்துலேருந்து திரும்ப அடுத்த பதினெட்டு அது அது வந்து திரும்ப அது கம்ப்ளீட் பண்ணணும். அதே மாதிரி மறுபடியும் இன்னொரு கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ பதினெட்டு பதினெட்டு பதினெட்டுன்னா அப்புறம் வந்து இரநூத்தி சில்லற சம்திங் வரும். அது எனக்கு சரியாக கணக்கு தெரியல. பட் அந்த மாதிரி அந்த டயத்தில் யாருமே உயிரோடு இருக்க போகிறது இல்லை. அப்போ உலக உண்மை என்னன்னா, நம்மளுக்கு ஒரே ஒரு குருசாமி, அது ஐயப்பன் மட்டும்தான்.
சரிங்க சாமி. இப்ப புதுசா போற கன்னிசாமிகள் வந்து எங்க போய் அவங்களோட குருசாமியை தேர்ந்தெடுத்துக்கலாம்? குருசாமி இல்லாம நம்ம மாலை போடலாமா?
முத முதல்ல வந்து மாலை போட நினைக்கிறவங்க அவங்க சொந்தக்காரங்களோ இல்லை அவங்க அவங்க குடும்பத்தில் யாரோ இல்லை வேற யாராவது தெரிஞ்சவங்க மூலியமா மாலை போடுறது நல்லது. குருசாமி இல்லாமல் மாலை போடலாம். அதாவது குருசாமி இல்லாமல் மாலை போடலாம்னா எப்படின்னா, இப்போ வீட்டில் பெரியவங்க அம்மா வயசான அம்மா இருப்பாங்கன்னா அவங்களோட அவங்க அவங்கள காலில் காலில் தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம வீட்டில் கூட மாலை போட்டுக்கலாம். ஆனால் எனக்கு தெரிஞ்ச நிறையா பேர் வீட்டில் தான் மாலை போட்டுக்கிறாங்க. பட் முக்கால்வாசி பேர் வந்து கோயிலையும் போடுறாங்க. குருசாமி கிட்ட போடுறது நல்லது. ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு கார்த்திகை ஒன்றாம் தேதி, நீங்கள் கார்த்திகை ஒன்றாம் தேதி இல்லை கார்த்திகை ஒன்றாம் தேதியிலேருந்து பத்தாம் தேதிக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி நீங்கள் வந்து குருசா குருசாமிகிட்ட போயிட்டு மாலையை கொடுத்துட்டு அவர் பூஜை மாலையை வச்சு சா சாமிகிட்ட ஐயப்பன்கிட்ட வச்சு பூஜை பண்ணிவிட்டு அவர் வந்து மண்டி போட சொல்லிவிட்டு அவரை வந்துட்டு நமக்கு மாலை அனுப்பிச்சி வைப்பார். கன்னிமூல கணபதியிட்ட சாமி கும்பிட்டு கன்னிமூல கணபதியில தான் நம்ம மாலை போடணும். அதுதான் முறைகள். மற்றபடி அதில் ஒன்றும் பெருசு இல்லை. குருசாமிகிட்ட முதல்ல போடுறவங்க வந்து குருசாமிகிட்ட போடுறது நல்லது. ரெண்டாவது வருஷத்துல தான் அவங்க த தாயோ தகப்பனோ வீட்டில் யார் பெரியவங்க இருக்காங்களோ அவங்கள்ட்ட போட்டுக்கலாம். இல்லை சில பேர் இன்னும் என்ன செய்கிறாங்கன்னா, சின்ன குழந்தைகள்கிட்ட வீட்டில் இருக்க சின்ன குழந்தைகளை வச்சு போடுறாங்க. அவங்கள ஒரு சாமியாக மதிச்சு அவங்க வீட்டில் அவங்க காலில் விழுந்து கும்பிட்டு சின்ன பிள்ளைன்னே போட்டுக்கிறாங்க. அது நம்ம போட்டுக்கலாம். குருசாமிகிட்ட போடணுங்கிற கட்டாயம் கிடையாது. கன்னிசாமி குருசாமிகிட்ட போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் போகிறவங்க போகிற போகிறவங்க வருஷம் வருஷம் போகிறவங்கன்னா அவங்க வந்து வீட்டில் இருக்க பெரியவங்களை தாய் இல்லை குழந்தைகளை வச்சோ போட்டுக்கலாம்.
சரிங்க சாமி. இப்ப வந்து மாலை போட்டாச்சு, அஹ் சாமியை வந்து வீட்டுக்கும் கொண்டு வந்தாச்சு. இப்ப அடுத்ததா என்ன செய்யணும்? எத்தனை வேளைகள் வந்து பூஜை பண்ணணும்?
பொதுவாக ஐயப்பன்மார்கள் இரண்டு வேளை குளிக்கணும். காலை சூரிய உதயத்திற்கு முன்பு, மாலை சூரிய உதயம் அஷ்டமத்துக்கு பின்பு. அதாவது என்ன சொல்றேன்னா, காலையில் சூரியன் வரக்கு முன்னாடி காலைல அஞ்சரை மணி ஆறு மணிக்கெலாம் குளிச்சுட்டு பூஜை பண்ணணும். சாயங்காலம் வந்துட்டு ஆறு ஆறு மணிக்கு மேலே பூஜை பண்ணணும், நல்லது. சுத்தமான நீரில் பச்சை தண்ணியில் தான் குளிக்கணும். சுடு தண்ணியோ இல்லை வேறு விதமான தண்ணியோ குளிச்சு குளிச்சிடாதீங்க. பச்சை தண்ணியில் குளித்தா நல்லது. அந்த நம்ம வந்து இது வந்து குளிர்காலம், ரொம்ப குளிராக இருக்குன்னு யாரும் நினைக்க வேணாம். நீங்கள் ஐயப்பனை துதி துதிச்சுக்கிட்டு சாமியே சரணமையப்பா சாமியே சரணமையப்பா நீங்கள் வந்து தண்ணியை ஊற்றுனீங்கன்னா அந்த குளிர்லாம் போயிடும். இன்னொன்று, நம்ம போடுற அந்த துளசி மாலை, துளசி மாலை வந்து சளியை கட்டுப்படுத்தும். அந்த துளசி மாலை வந்து நம்ம இப்போ நெஞ்சில் போடு, நம்ம வந்து மாலை அணிச்சிருக்கோம், நம்ம வந்து நடக்கிறோம், கொள்கிறோம், போகிறோம், பண்ணுறோம். அந்த அசைவில் வந்து நமக்கு நெஞ்சு நெஞ்சோட சேர்ந்து இருக்கனால வந்து அந்த துளசி மாலை வந்து நமக்கு அந்த சளியை கண்ட்ரோல் பண்ணிடும். மற்றபடி எந்த நோயும் நோயும் வராமல் இருக்கும். செருப்பு போடாமல் நடக்கணும். செருப்பு போடாமல் இருக்கணும் நல்லது. ஏன்னா வந்து நம்ம ஐயப்பன் தேடி போகிறோம், காட்டுப்பாதையில் போகிறோம். அது வந்து காடு, கல் முள் குண்டு குழியுமா தான் இருக்கும். அதில் வந்து நம்ம செருப்பு போட்டு ந நடக்கக்கூடாது, அதான் ஐதீகம். அதனால தான் நம்ம இப்போயே செருப்பு போடாமல் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம சு சும்மா சின்ன சின்ன கடைக்கு போகிறது, கோயிலுக்கு போகிறது, எங்கள் பக்கத்தில் எங்கே போகிறது, அந்த மாதிரி நீங்கள் வந்து செருப்பு போட்டு நடந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அங்கே போகிறது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். எதனால் வந்து மாமிசம் சாப்பிட சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, அது வந்து காடு, உணவே கிடைக்காது. நீங்கள் அங்கே போய் வந்து மாமிசம்லாம் சாப்பிட முடியாது. அதனால தான் அந்த நாற்பத்தெட்டு கா நாற்பத்தெட்டு நாள் மண்டல விரதத்தில் நீங்கள் வந்து சைவ சாப்பாடை சாப்பிட்டு வெறும் சோறு, வெறும் சும்மா சின்ன சின்ன சிம்பிளான சத் சிம்பிளான சாப்பாடை சாப்பிட்டுட்டு சிம் நல்லா ஈஸியாக கிடைக்கக்கூடிய காய் காய்கறிகள் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உடம்பை பக்குவப்படுத்து. ஏன்னா திடீர்னு நீங்கள் போய் மலைக்கு போயிட்டு நீங்கள் வந்து இங்கே ஃபுல்லாக மாமிசமோ இல்லை வேறு ஏதோ பிரியாணியோ சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்கள் உடம்பு வேற மாதிரி இருக்கும். அங்கே போனால் உங்களுக்கு திடீர்னு உடம்பு வீக் ஆயிரும். அதுக்காண்டி வந்து உடம்பை பக்குவப்படுத்துறதுக்காண்டி தான் அந்த வேத வேத நெறிமுறைகள் எல்லாமே, விரத முறைகள் எல்லாமே. இதுதான் ஐதீகமும் கூட. இதை வந்து ஐயப்பன்மார்கள் பின்பற்றலாம். பட் காலையில் குளிச்சு முடிச்சோன்னா பூஜை பண்ணிக்கலாம். சாயங்காலமும் காலைல காலையிலையும் சாயங்காலமும் நூற்றி எட்டு சரணகோஷம் கண்டிப்பாக சொல்லணும். எல்லா ஐயப்ப பக்தர் மக்கள் யார் யாரெல்லாம் மாலை போட்டிருக்காங்களோ காலையில் பூஜை பண்ணும் போதும் சாயங்காலம் பூஜை பண்ணும் போதும் நூற்றி எட்டு சரணகோஷம், ஐயப்பனோட நூற்றி எட்டு சரணகோஷம்னா கண்டிப்பாக சொல்லி சொல்லணும். சுவாமி சரணம்.
அந்த சரண கோஷத்தோட வேற எதுவும் சேர்த்து சொல்லணுமா சாமி? அதுக்கு புக்கு எதுவும் இருக்கா?
அது கடைகளில் நிறையா வந்து பூ பூஜை சாமான்கள் இருக்க கடையில் வந்து ஐயப்ப பக்தி பாடல்கள் இருக்குது. நூற்றி எட்டு நூற்றி எட்டு சரணகோஷம், ஆயிரத்தி எட்டு சரணகோஷம் இருக்குது. அது போக முருகன் பாடல் இருக்குது, பிள்ளையார் பாடல் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து பிள்ளையார், ஐயப்ப ஐயப்பன், முருகன் மூணு வச்சு தான் நம்ம வந்து வழிபடுவோம். ஏன்னா வந்து ஐயப்பன் ஐயப்பனுக்கு வந்து பிள்ளையாரும் முருகனும் சகோதரர்கள் தான். அதனால வந்து அவங்க மூணு பேரை வச்சு வழிபடுவோம். நீங்கள் வந்து ஆரம்பிக்கும் போது முழுமுத முழுமுக கணபதி கடவுள் கணபதியை கும்பிட்டுட்டு முருகனை கும்பிட்டுட்டு நீங்கள் ஐயப்பனை தரிசிக்கலாம். ஃபைனலாக நீங்கள் ஐயப்பன் ஐயப்பனுக்கு உண்டான பாடல்கள் படிக்கலாம். நீங்கள் வெளியே வெளியே போகலாம், வரலாம், காய்கறி வாங்க போகலாம், கடைக்கு போகலாம், ரேஷன் கடைக்கு போகலாம், ஜாமான் வாங்க போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் மெயினாக தவிர்க்கக்கூடியது சடங்கு வீடு, டெத்து வீடு அந்த சைடு வந்து போயிடக்கூடாது. நீங்கள் அந்த மாதிரி எதுவும் பார்க்கக்கூடாது. பட்டு இன்னொரு நல்லது என்னென்னா, இப்போ நீங்கள் வெளியே போகிறீங்க, சந்தைக்கு சந்தைக்கு போகிறீங்க, காய்கறி வாங்க போகிறீங்க, கடைக்கு போகிறீங்க, அங்கே வரீங்க, பல பலவிதப்பட்ட மக்கள் வருவாங்க. சுத்தமான வருவாங்க, சுத்தமில்லாத வருவாங்க. நம்ம அதெல்லாம் பெருசாக கண்டுக்கூடாது. பட் வீட்டுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து குளிச்சுட்டா நல்லது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா, காலையில் ஒருக்கா குளிக்கணும். காலையில் துயில் எழுந்து தூங்கி எந்திரிச்சுன்னா ஒருக்கா குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். சாயங்காலமும் ஒருக்கா குளிச்சுட்டு தான் பூஜை பண்ணணும். அந்த குளி குளிச்சோம்னா நம்ம உடம்புல இருக்க உடம்பு உடம்புல இருக்க கெட்டது, மற்ற மற்ற நம்ம பார்க்குறனால வர்ற கெட்டது எல்லாமே அந்த குளிச்சு குளிச்சா போயிடும். நம்ம உச்சி மண்டையில் நம்ம தண்ணி பட்டாலே வந்து உடம்புல இருக்க அசுத்தங்கள், கெட்டது இது எல்லாமே போயிடும். அதனால தான் வந்து ஐயப்பனை வந்து குளிச்சுட்டு தான் பஜனை பண்ணணும், பூஜை பண்ணணும், குளிச்சுட்டு தான் கோயிலுக்கு போகணும். சாமி சரணம்.
சரிங்க சார். வந்து சடங்கு வீடு, இறந்த வீடுக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்
அந்த வீட்டில் இருக்கிற மற்றவங்கெல்லாம் இருப்பாங்களே, இப்போ சாமி வந்து மாலை போட்டிருப்பாங்க, வீட்டில் இருக்கிற ஆண் வந்து போக மாட்டாங்க. அப்போ அந்த வீட்டில் இருக்கிற பெண்கள் போகலாமா, அவங்க குழந்தைகள்லாம் போகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை, இது எப்படி பார்க்கணும்னா, நம்ம வந்து ஒரு தீட்டா தான் பார்க்கணும். இப்போது நம்ம வீட்டில் வந்து நீங்கள் மாலை போட்டீங்க, மாலை போட்டதுக்கப்புறம் உங்கள் பொண்ணு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, இல்லை வீட்டில் ஏதாவது சடன் டெத் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து போகக்கூடாது.
சரி.
மாலையை நீங்கள் கழட்டிடணும்.
ம் ம் ம்.
தீட்டுனா தீட்டு தான். அது வந்து நீங்கள் அந்த தீட்டோட நீங்கள் வந்து ஐயப்பனை போய் பார்க்கக்கூடாது. பட் சில பேர் சொல்கிறாங்க ஆறு மாதம் கழிச்சு போகலாம், நீங்கள் ஆறு மா தர்ப்பணம் கொடுத்துட்டு திரும்ப ஒரு ஆறு மாதம் கழிச்சு கூட போய்க்கலாம்னு சொல்கிறாங்க. பட் அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் ஃபாலோ பண்ணல. அவங்க ஒரு வருஷம் தீட்டுனா ஒரு வருஷம் தீட்டு தான். இந்த வருஷம் போகலன்னா இந்த வருஷம் சப்போஸ் நீங்கள் சொன்ன மாதிரி பொண்ணு ஏஜ் பண்ண ஏஜ் அட்டன் பண்ணிட்டாங்க, இல்லை வீட்டில் ஏதாவது டெத் ஆயிடுச்சுன்னா நீங்கள் மாலையை கட்டிடணும். என்னைக்கு அந்த சம்பவம் நடக்குதோ அந்த அந்த நிமிஷமே நீங்கள் குருசாமியோட ஆலோசனை படி நீங்கள் மாலையை கட்டிட்டு தீட்டு மறு வருஷம் நீங்கள் தவசமோ இல்லை வேற ஏதோ கொடுத்து முடிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த வருஷம் மலை மலைக்கு போகலாம்.
இப்போ சொந்தக்காரவங்க வீட்டில் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டிலனா நீங்கள் மாலையை கலட்ட சொல்கிறீங்க. இப்போ சொந்தக்காரவங்க வீட்டில் அந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம அக்கா தங்கச்சி இல்லை வந்து இரத்த உறவுகள் அந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணணும்?
அக்கா தங்கச்சிக்கு கணக்கு கிடையாது. பங்காளிகள், உடன் பிறந்த பங்காளிகள், சொந்தத்து பங்காளிகள், அங்காளி பங்காளிகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆயிடுச்சுன்னா நம்ம அவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் பங்காளி வகையறாவை சேர்ந்தவங்க தவிர்த்துடணும், மாலையை கழட்டிடணும்.
ம். சரிங்க.
குடும்பத்தில் சொந்த அக்கா தங்கச்சிக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நீங்கள் அவங்க வீட்டுக்கு போகாமல் தவிர்த்துடலாம். நீங்கள் மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் சப்போஸ் சுப நிகழ்ச்சி, சடங்குக்கு சுப நிகழ்ச்சி வைக்கணும், நீங்கள் மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை வச்சுக்கலாம். நீங்கள் மலைக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்போஸ் அவங்க வந்து தண்ணி ஊற்றுறது இப்போ ஃபங்க்ஷன் அது மாதிரி ஏதாவது வச்சாங்கன்னா நீங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. மலைக்கு போயிட்டு வந்தால் நீங்கள் மற்ற விஷயத்தை நீங்கள் செய்யணும்.
சரிங்க சாமி. இப்போ இந்த மாதிரி மாலை போடுறதுனால என்ன வந்து நன்மைகள்லாம் நடக்குது?
சாமி சரணம். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். சில பேர் பணக்காரராக வரணும்னு நினைக்கலாம், சில பேர் பிஸ்னஸில் பெருசாக வரலாம், சில பேர் நல்ல வேலை செட் ஆகி நிரந்தரமான வேலை கிடைக்கணும்னு நினைக்கலாம். அது மாதிரி சில குழந்தைகள் நல்லா படிக்கணும், எங்களுக்கு உடம்பு பிரச்சனையாக இருக்குது, அந்த உடம்பு வியாதி இருக்குது, அதெல்லாம் தீரணும்னு இந்த மாதிரி பல்லாயிரம் கோடி மக்கள் ஐயப்பன் சபரிமலைக்கு வராங்க. பைய பல்லாயிர கணக்கான வேண்டுதல் இருக்கும். அதை எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா ஐயப்பன் நிறைவேற்றி வைப்பார். இப்போ மாலை போ போடுறதும் மாலை போடக்கூடாததும் ஐயப்பன் தான் டிசைட் பண்ணணும். இப்போ நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நான் மாலை போட்டு ஐயப்பனை பார்க்க போகிறேன்னு, அது சுத்தமாக சுத்தமாக கிடையாது, அது பொய். நீங்கள் மாலை போட்டால் ஐயப்பன் உங்களை பார்க்குறதுக்கு ஐயப்பன் வெயிட் பண்ணுறாரு. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை. யார் ஒருத்தர் கன்னிசாமியோ இல்லை வருஷம் வருஷம் போகிறவங்களோ இல்லை எந்த குருசாமியோ யாரோ ஒருத்தர் வந்து அந்த அந்த கார்த்திகை ஒன்றாம் தேதியில் அது கார்த்திகை பத்தொன்பதாம் தேதியில மாலை யார் அணிவிக்கிறாங்களோ அணிவிச்சிட்டாங்களோ அவங்கள பார்க்குறதுக்கு ஐயப்பன் வெயிட் பண்ணுறாரு. நீங்கள் போய் ஐயப்பனை பார்க்கல, ஐயப்பன் உங்களை பார்க்குறதுக்கு வெயிட் பண்ணுறாரு. அதுதான் ஐதீகம். அந்த மாதிரி இருக்க டயத்தில் நம்ம வந்து அதுக்கு உண்டான கொள்கைகள், கோட்பாடு, விரத முறைகள், நெறிமுறைகள் அதெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணால் நம்ம பதினெட்டு படி ஏறி ஐயப்பனை இருமுடியோட தரிசனம் ப பண்ணி பண்ணி பண்ணிட்டோம்னா நமக்கு நல்லது கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் வேண்டுதல்கள் வேண்டுதல்கள் மொதல் வருஷம் நீங்கள் போயிட்டு வந்து அடுத்த வருஷம் ரெண்டாவது வருஷம் நீங்கள் பதினெட்டு படி ஏறி தரிசனம் பண்ணுறதுக்குள்ளே அதுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு உங்களுக்கு கிடைக்கும். அது என்ன வேண்டுதலாக இருக்காலும் சரி ஐயப்பன் நிறைவேற்றி வைப்பார்.
நிறைய பேர் வந்து முடி வெட்டலாமா, ஷேவிங் பண்ணலாமா, அதே போல் நகத்தை வந்து வெட்டிக்கலாமா அப்படின்லாம் கேட்குறாங்க. இதெல்லாம் வந்து நம்ம செய்யலாமா? இது எப்போ வந்து செஞ்சுருக்கணும்? இனி வந்து மாலை போட்டதுக்கப்புறம் இதை செய்யலாமா அப்படின்றத சொல்லுங்கள்.
சாமி சரணம். இது வந்து எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி தான். முடி வெட்டலாமா, சேவிங் பண்ணலாமா? அது செய்யக்கூடாது.
ம்.
அது வந்து விரத காலத்தில் உகந்ததில்லை. அது ஐயப்பனுக்கு ஒரு நித்திய பிரம்மச்சாரி விரதம். நித்திய பிரம்மச்சாரி விரதம்னா என்ன? முற்றிலும் துறந்த முனிவர் மாதிரி நம்ம கிட்டத்தட்ட அந்த நாற்பத்தெட்டு நாள் நம்ம வந்து ஐயப்பனாவே மாறிடுறோம். அதாவது மாலை போட்டதுக்கப்புறம் நம்மளும் ஐயப்பன் தான், ஐயப்பன் சாமி மாதிரி தான் நம்மளும். நம்மளை தான் நம்மளை எல்லாருமே ஐயப்பன் சாமி, சாமி இங்கே வாங்க, வீட்லேயுமே வந்து சாமி வாங்க, சாமி போங்க, சா பெரிய சாமி இங்கே வாங்க அப்படி தான் கூப்பிடுவாங்க வீட்லேயுமே. அதனால மாலை மாலை என்னைக்கு நம்ம போகிறோமோ அன்னைக்கு நம்ம ஐயப்பனை ஆயிடுறோம். ஐயப்பனை ஆகி தான் நம்ம வந்து மலைக்கு போய் ஐயப்பனை தரிசனம் பண்ணுறோம். அது அந்த காலகட்டத்தில் தலை திரு முடி முடி திருத்தல், சேவிங், சவரம், நகம் வெட்டுதல் போன்றவற்றை தவிர்த்தால் நல்லது. இதுவும் ஒரு விதமான விரத முறைகளில் வர்றது தான். அதனால் அது செய்யாமல் இருந்தால் நல்லது.
சரிங்க சார். சரி, அடுத்த பதிவில் வந்து நம்ம மலைக்கு எ எப்படி போகணும், எப்படி வந்து டிக்கெட் புக் பண்ணணும், அந்த மாதிரி போடலாமா சாமி அடுத்து?
கண்டிப்பாக உங்களுக்கு இருக்க அனைத்து சந்தேகத்தை நீங்கள் கேட்கலாம். பார்ப்போம், பின்னர் பார்ப்போம்.
சரிங்க சார்.